Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு lunch combo தாங்க. இந்த லஞ்ச் காம்போலாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னால் இடையில கொஞ்சம் சரியாக வீடியோ கொடுக்க முடியல. இனி அப்பப்போ என்னோடய வீடியோ வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச அக்கா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அரவக்குறிச்சியிலேருந்து. அக்கா வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான், அங்கே தான் அக்கா வீடு இருந்துச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அக்கா வீட்டில் தான் அதிக நாள் இருப்பேன் நான். அக்கா எங்கள் கூட ஒன்றா சேர்ந்து எங்களோட கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கி ரொம்ப சந்தோஷமாக வந்து அக்கா அதையெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளைங்கன்னா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எப்பயும் போல் பாசம் பிரியமாக இருந்துகிட்ருக்கோம். அக்காவை வந்து எனக்கு வீட்டுக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அக்காவுக்கு 3 பசங்க இருக்காங்க. நான் வந்து தம்பிக்கிட்டெல்லாம் சொல்லியிருந்தேன், அம்மாவை கூட்டிகிட்டு போகணும், நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கான சந்தர்ப்பம் வந்து இப்போ வந்து 2 நாள் அக்கா என்னோட இருந்துட்டு இன்னைக்கு கிளம்புறாங்க. அக்காவுக்காக நான் வந்து ஒரு கொத்தமல்லி சாதம், வாழைக்காய் சுக்கா இதெல்லாம் தான் பண்ண போகிறேன். கூட வந்து பட்டர் பீன்ஸ் கிரேவி பண்ண போகிறேன். அப்புறம் வெள்ளரிக்காய் கேரட் சேலட் இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் நான் முன்னாடியே கொடுத்தது. இந்த வாழைக்காய் சுக்காவும் கொத்தமல்லி சாதமும் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ அரிசி போட்டு தான் தாளிச்சு விட போகிறேங்க. இல்லைங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நான் கொத்தமல்லி சாதம் செஞ்ச இந்த பாத்திரம் அன்னம் ஷாப்பில் தான் வாங்கினேங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, அடி பிடிக்காமல் வருது. நீங்களும் தேவைன்னா வாங்கிக்கலாம். நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அப்புறம் இந்த கொத்தமல்லி சாதத்துக்கும் இந்த வாழைக்காய் சுக்காவுக்கும் நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எதுவுமே எடுத்து உங்களுக்கு தனியாக வீடியோவில் கொடுக்கல. அப்படியே தாளிக்கும் போது டைரெக்டாக சொல்லிடுறேங்க. வாழைக்காய் சுக்காவுக்கு வாழைக்காயை லேசாக தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிட்டேங்க இன்றைக்கி. இப்போ தாளிச்சிடலாங்க. வாழைக்காய் சுக்கா பண்ணுறதுக்கு இப்போ ஒரு இரும்பு வாணலி வச்சுட்டுங்க. அதில் தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு தாளிச்சிக்கிட்டேங்க. பூண்டு ஒரு 10 பல் போல் ஒன்றும் பாதியமாக அப்படியே தோலோடையே நம்ம தட்டி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. நான் பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவைக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் சீரகத்தூள் இதுக்கு சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் தேவைக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். கரம் மசாலா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். நான் நல்லா வாழைக்காயை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ காய்க்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதுக்கு வந்து தண்ணியே தேவையில்லைங்க. நம்ம தண்ணியில் தான் வந்து வாழைக்காயை நறுக்கி போட்டு வச்சுட்டு எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஈரத்தன்மையை வேகிறதுக்கு போதுமானது. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நல்லா அடுப்பை குறைச்சி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாங்க. நான் ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ இதிலே வந்து வாழைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்களேன்.
இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வரணும். அதுக்காக ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ பெரட்டி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம மேலால் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட வாழைக்காய் சுக்கா ரெடிங்க. இந்த வாழைக்காய் சுக்காலாம் பண்ணும்போது நல்லா கெட்டியான சட்டி வச்சுக்கிறது நல்லதுங்க, அடிப்பிடிக்காமல் இருக்கும். அப்புறம் இந்த சட்டி சூட்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறது அந்த மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க. இப்போ அடுத்ததாக நம்ம கொத்தமல்லி சாதம் தாளிச்சிடலாங்க. கொத்தமல்லி சாதத்துக்கு நான் வந்து அன்னம் ஷாப்பில் வாங்கின Biryani pot தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே தாளிச்சுக்கிட்டேங்க. கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நடுவில் கீறினது சேர்த்துக்கிட்டேன். இப்போ பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் நறுக்கினது சேர்த்தாச்சுங்க. நல்லா நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கணும். பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க கொத்தமல்லி சாதத்துக்கு. நம்ம பிரியாணிக்கு நல்லா வதக்குவோம். இது கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நான் 2 தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டேன். தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தயிரையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு கை அளவுக்கு புதினா இலை ரெண்டும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நான் பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேங்க. எங்களோட Sarasus food products biryani masala தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க, சின்ன வெங்காயம் அரைக்கும்போது 2 பச்சை மிளகாய் நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் கலவையோட பச்சை வாசம் நல்லா போயிடணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வதக்கிட்டு நான் 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, சும்மா கொஞ்சமாக புதினா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இது மட்டும்தான் அரைச்சி இப்போ அப்படியே சேர்த்துருக்கேங்க. பச்சையாக தான் நான் அரைச்சிருக்கேன் அப்படியே. இந்த கொத்தமல்லி தேங்காய் வெழுது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் பெரட்டினா போதும். ரொம்ப இந்த கலவை வந்து வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ மல்லி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நீங்கள் எந்த கப்பில் 1 கப் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் தண்ணி தாங்க அளவு. நான் இன்றைக்கி அரை கிலோ சீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான அளவு தான் தண்ணி சேர்த்து இப்போ தண்ணி நல்லா கொதித்து வருதுங்க. இப்போ ஊற வச்சு களைஞ்சி வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்தாச்சுங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், 3 நிமிஷம் அப்படியே விட்டோன்னே இப்போ நல்லா கொதி பிடிச்சி வருது. இப்போ இனிமேல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியே கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாங்க. இப்போவுமே நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து அரிசியும் தண்ணியுமா நல்லா சேர்ந்து வர்ற பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த கொல கொலா பக்குவம் வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதுக்கு வந்து நெய் கொஞ்சம் சேர்க்கணுங்க. நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும். நெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் தான் இந்த சாதத்துக்கு நல்ல மணமாக இருக்கும். இதை நல்லா இப்போ கலந்து விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் கூட பார்க்குறதா இருந்தால் பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மட்டப்படுத்தி விட்டுறலாம். இப்போ நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடலாங்க. குறைச்சி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் டைம் வச்சுட்டு விட்டுறலாம். ஒரு சிலர் வந்து தோசைக்கல் மேலே வைப்பாங்க. நான் வந்து அடுப்பை குறைச்சே தாங்க வைப்பேன். 1/4 மணி நேரம் கழிச்சுமே நான் வந்து உடனே ஓப்பன் பண்ண மாட்டேன். ஒரு 10 நிமிஷம் அந்த தம்லேயே போட்டுருவேங்க. அதுக்கப்புறமா தான் நான் மூடியை ஓப்பன் பண்ணுவேன். இந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். கீழே இருந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுறலாம். அடியெல்லாம் ஒரு துளி கூட பிடிக்கவே இல்லைங்க. நல்ல ஒரு கம கம கொத்தமல்லி சாதம் ரெடிங்க.
நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லைங்களா, என் பிரியமான அக்கா இவங்க தான்.
<laughs> சரசு எனக்கு ரொம்ப சின்ன பொண்ணுலேருந்தே தெரியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2 நாளாக அவங்க வீட்டில் வந்திருக்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா நீங்க வந்து இருக்கிறது.
எனக்கு
என்னோட ரொம்ப நாள் ஆசை, இது ஒரு கனவுனே சொல்லலாம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அக்காட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷம். ம்.
அக்கா வந்து இப்ப கிளம்புற அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பிரியப்பட்டாங்க. என்னால் கூட்டிட்டு போக முடியல. எங்க வீட்டில் அவரு இப்ப கூட்டிட்டு போயிட்டு இப்பதான் வந்தாங்க. ஊருக்கு கிளம்புறாங்க. 2 நாள் கூட இருந்துட்டு பிரியறது அதுவே மனசுக்கு என்னவோ கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு அக்கா விட மாட்டேன்ட்டு அக்கா அரவக்குறிச்சியில் இருக்காங்க.
ம்.
எங்க மாப்பிள்ளை கிளம்புறாங்க. இல்லம்மா 2 நாள் ஆச்சு போகணும் அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் இப்போ அவங்களுக்காக நான் வந்து ஸ்பெஷல் இல்லைங்க, கொஞ்சம் சிம்பிளாக தான் கொத்தமல்லி சாதம், பட்டர் பீன்ஸ் கிரேவி, வாழைக்காய் சுக்கா இதெல்லாமே பண்ணேன்.
ம். ம்.
அதெல்லாமே இப்போ அக்கா வந்து அக்காவுக்காக செஞ்சது. எப்படி அக்காவுக்கு கொடுத்து விடாம விடுறது? அக்கா 11:30க்கெல்லாம் கிளம்புறாங்க.
ம்.
நான் வந்து கேரியரில் போட்டு எல்லாத்தையுமே இப்போ அக்காவுக்கு கொடுத்து விட போகிறேன்.
ம்.
இருந்தாலும் அக்கா வந்து உங்கள் முன்னாடி டேஸ்ட் பண்ணி எனக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை.
Sarasus Samayal பாருங்க, சந்தோஷமா நல்லா இருங்க.
பீன்ஸ் இன்னும் அடுப்பில் இருக்குது, இருந்தாலும் டேஸ்ட் பண்ணுங்க.
ம்.
கொத்தமல்லி சாதம் எப்படி இருக்குன்னு பாருங்கக்கா.
ம். ம். நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு சரசு.
நல்லா இருக்காங்கக்கா.
ம். ம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் பட்டர் பீன்ஸ் வாங்கினேன் வாங்கினேன்னு உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன்.
ம். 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 ம்.
அதனால தான் அக்காட்ட நான் வந்து ஃபோனில் அடிக்கடி பேசுவேன்.
ம்.
பேசும்போதெல்லாம் நான் என்ன பண்ணேன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுவேன். அதனாலேயே இன்னைக்கு அக்காவுக்கு பட்டர் பீன்ஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். நல்லா இருக்காங்கக்கா.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குமா. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கக்கா.
ம். ம்.
அம்மா வந்து என்னை காணோம் அப்படின்னா அங்கே தான் தேடிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ள இன்னைக்கு வரைக்குமே தொடருது.
ம். ம்.
என்னங்கக்கா, இப்போ வரைக்குமே அதே மாதிரி பிரியத்தோடையே இருக்கிறோம், எப்போதும் இருப்போம்.
ம். ஆ ஆ எப்பவும் இருப்போம் அப்படியே. ம்.
அக்கா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அக்காவுக்காக நான் செஞ்ச இந்த கொத்தமல்லி சாதம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் கொத்தமல்லி சாதம், வாழைக்காய் சுக்கா இதை மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சு இன்னைக்கு கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி கிடைக்குங்க. அப்புறம் முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.